நேயர்களே, கலர் தெரப்பியில் நம்ம ப்ரொடியூசர் பல லெட்டர்ஸ் எல்லாம் அடித்து வச்சுருக்காரு. அதில் முக்கியமான லாஸ்ட் கலராக கேட்குறாரு வயலட் கலர். நம்ம வீட்டில் இந்த கலர் இருக்கலாமா? நான் மீண்டும் ஃபஸ்ட் எபிசோடில் சொன்ன மாதிரியே சொல்லுவேன், இந்த கலரெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே டிப்ரெஷன் கொடுக்குற கலர்கள், டிப்ரெஷன் கொடுக்குற கலர்கள். பாருங்கள், நீங்கள் சொக்காலாம் போடுறீங்க. இப்போ நானே இன்றைக்கி ஆரஞ்சு ரோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணாதீங்க வீட்டில். இதெல்லாமே மன கஷ்டத்தை கொடுக்குற கலர்கள், இரிட்டேஷன் கொடுக்குற கலர்கள், டிப்ரெஷன் கொடுக்குற கலர்கள், தூக்கத்தை கெடுக்கிற கலர் தான் இந்த வயலட் கலர். சாராயம் குடிக்கிறவர்கள், வீட்டை சுத்தமாக வைக்காதவர்கள் உடைய கலர் பர்பிள் கலர். வீட்டில் அசந்தோஷம் வரும் கலர் வயலட் கலர். இப்பொழுது இந்த கலருடைய அதிபதி பகவான் சனி. சனியுடன் செவ்வாய், அதாவது ப்ளூ கலரில் செவப்பை மிக்ஸ் பண்ணிவிட்டா, ப்ளூ கலரில் செவ், நான் சொல்கிறது எல்லாமே பாருங்கள், சயின்டிஃபிக்காகவே சொல்கிறேன். ப்ளூவில் நீங்கள் கொஞ்சம் செவ்வை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இந்த கலர் வந்துடும், பர்பிள் கலர். இந்த பர்பிள் கலர் ஒரு இண்டிகோ கலர் மாதிரி இருக்கும். ப்ளூ டார்க் ப்ளூ மாதிரியும் இருக்காது, லைட் ப்ளூ மாதிரியும் இருக்காது, ஒரு க்ரீனிஷ் ப்ளூவில் சிவப்பு சேர்ந்த மாதிரியே இருக்கும். சில பேர் இதில் ஜில் ஜில் சொக்காலாம் போடுவாங்க, சல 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 சலன்னு இருக்கும். லேடிஸுக்கு புடவை போடுற மாதிரி இருக்கும் சொக்காலாம். அந்த கலர்லாம் போட்டுட்டு பர்பிள் சொக்காலாம் போட்டுட்டு டை டை எல்லாம் அடித்து சின்ன பையன் மாதிரி எல்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் போடுவாங்க பல பேர். இது அவங்களுக்கு பிடிச்ச கலர். ஆனால் வீட்டில் இருந்தால் என்ன செய்யும் பாருங்க. இது நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா வடக்கு திசையில் யூஸ் பண்ணலாம் கம்மியாக. ஏன்னா இது வாட்டர் கண்டென்ட்டாக இருக்குது, ஸ்டாக்னேட்டட் வாட்டர், அதாவது தண்ணி நின்று போனால் அது விஷமாக மாறிடும். அப்பொழுது அது பர்பிள் கலராக காட்சி அளிக்கும் அப்படின்வோம். அதனால் இது வடக்கு திசையில் இருக்கலாம். ஆனால் அது மேற்கு திசையில் இருந்ததுன்னா நமக்கு தூக்கத்தை கெடுத்து விடும்.
கிழக்கு திசையில் இருந்ததுன்னா நமக்கு எனர்ஜி குரோத்தை குறைச்சி விடும், எலிமெண்ட் மாறிடும். அது எனர்ஜி நமக்கு லோ பண்ணி விட்டுடும், லோ எனர்ஜி ஆக்கி விட்டுடும். அதனால் மன கஷ்டம் இருக்கும், தூக்கம் சரியாக வராது, சிடு சிடு சிடுன்னு வரும். தெற்கு திசையில் இருந்தால் குடிகாரனாகவே மாறிவிடும். தெற்கு திசையில் இருந்தால் ப்ளூ கலர், இது purple colour, dark blue colour இருந்ததுன்னா நம்ம பெரிய குடிகாரனா அல்லது போதைக்கு அடிமையாக மாறிவிடுவோம். எது எடுத்தாலும் நம்ம கோபமாக பேசுவோம். வீட்டில் செவரில் ஓதம் வர்றது ஆரம்பிச்சிடும். அல்லது ஓதம் இருக்கிற வீட்டிலே தான் இந்த கலர்கள் அதிகமாக இருக்கும் என்று சொல்வேன். ஓதம் இருக்கிற கலரில் தான் இந்த கலர், வீட்டில் தான் இந்த கலர் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த கலர் டிப்ரெஷனை கொடுக்குற கலர். வடக்கு திசை கடலை, அதாவது உங்கள் பிரதான வாசல் வடக்கு வாசலாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருந்தால் வடக்கு மத்திய பகுதியில் யூஸ் பண்ணலாம். ஃபேக்ட்ரியில் வடக்கு திசையில் யூஸ் பண்ணலாம். வடக்கு திசையில் இருக்கிற மிஷினுக்கு யூஸ் பண்ணலாம். வடக்கு திசையில் இருக்கின்ற சோஃபாக்கு யூஸ் பண்ணலாம். அந்த கலர் வந்து நெகட்டிவாக இருந்தாலும் அந்த திசையில் இருந்தால் அதை நெகட்டிவ் பண்ணாது. வடக்கு திசையில் இருக்கிற சோஃபாக்கு சேருக்கு யூஸ் பண்ணலாம். வடக்கு திசை வாலுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் தெற்கு, மேற்கு, கிழக்கு திசையில் இருந்தால் டிப்ரெஷன் கொடுக்கும், மன கஷ்டத்தை கொடுக்கும். ஏன் என்ன செய்கிறது பாருங்க. மீண்டும் அதே தான் சொல்வேன். என்ன கேட்டால் white is the best colour, white is the best colour. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு ஒயிட் அண்ட் ஆஃப் ஒயிட் கலரே இருந்ததுன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.